நம்ம நண்பர் ஒருத்தர் எல்ஜி டிவி வாங்கியிருந்தார். நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தார். வாங்கினதுக்கப்புறம் என்கிட்ட வந்து அதை சொல்கிறப்ப என்ன சொன்னாருன்னா, பதினோராயிரரூவா பன்னெண்டாயிரரூவாய்க்கெலாம் இந்த டிவி கிடைக்கிது நாற்பத்தி மூணு இன்ச்சு, ஆனால் நான் தான் தெரியாமல் போயிட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எல்ஜியை வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்கு எல்ஜிங்கிறது குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலும் பன்னெண்டாயிரரூவா பதிமூணாயிரரூவாய்க்கே டிவி கிடைக்குதே, எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணோம் அப்படின்னு மைண்டுக்குள்ளே இருக்குது. இது மாதிரி நிறைய பேர் இந்த எல்ஜி டிவி சாம்சங் டிவிலாம் எதுக்கு இவ்வளோ ரேட்டு விற்கிறாங்க, சாதா டிவிலாம் பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா ஏழாயிரரூவா எட்டாயிரரூவாய்க்கெலாம் கிடைக்குதே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ முதல்ல நம்ம சாதா டிவியில் என்ன இருக்குது அப்படின்னு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து ஒரு சாம்சங் டிவியில் என்ன இருக்குது அப்படின்னு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது என்னென்னா வீடியோ லென்த்தாக போகும் அப்படிங்கிறதுக்காக நல்லா ஃபாஸ்ட்டு பண்ணி வீடியோ ஓட்டியிருக்கேன். அதனால் உங்களுக்கு போர் அடிக்காது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உள்ளுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம சாதா டிவி வாங்குங்க, எல்ஜி டிவி வாங்குங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ போடலை. சாதா டிவியில் என்ன இருக்கும், அதாவது நார்மலான டிவியில் என்ன இருக்கும், ஒரு கம்பெனி டிவியில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். இதை தான் வாங்கணும் அதை தான் வாங்கணும்னு யாரையும் கட்டாயப்படுத்தலை. அமௌண்ட் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான டிவியை சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சிவாயவே உணர்ந்து மெய்.
இப்போ பிராண்டட் இல்லாத ஒரு சாதா டிவியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அடுத்து நல்ல பிராண்டடான என்ன இருக்குன்னு பாருங்கள்.
சாம்சங் டிவியில்
நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ இந்த டிவி தான் வாங்கணும் அந்த டிவி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இல்லை. உங்ககிட்ட பண வசதி எப்படி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் டிவி வாங்கிக்கலாம். ஆனால் என்ன இருக்குது உள்ளுக்குள்ளே அப்படின்னு தெரியறதுக்காக தான் இது. எதனாலனா நீங்கள் ஒரு கம்பெனி டிவி அதிக விலை கொடுத்து வாங்கினதுக்கப்புறம் புலம்புறீங்க பார்த்தீங்களா, இந்த இதுக்கு வந்து கம்மி ரேட்டு உள்ள டிவி வாங்கியிருக்கலான்னு. அதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த டிவிக்குள்ளே என்ன இருக்குது, அந்த டிவிக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பாருங்கள்.
இது ஒரு சாம்சங் டிவி. நான் இந்த டிவி எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலை, நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வீடியோ மட்டும் காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.